ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. எல்லோருக்கும் இந்த ஸ்தூலமான தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சரி, சங்கமயுகத்தில் உள்ள பிராமண குழந்தைகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாருங்கள், ஆத்திம் கதையை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம். அந்த பெரிய மனிதரை தேற்றிய ஆத்திம், கவலைப்படாதீர்கள், உங்கள் பிள்ளையை நான் கண்டுபிடித்து கொண்டு வருகிறேன். இந்த உடல் இந்த உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்க வரையில் நாம் பிறருக்கு நன்மை புரிந்து வாழ்வதுதான் நல்வாழ்வாகும் என்று நேற்று நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். இப்படியாக எவ்வளவு ஆழத்திற்கு அவர் சென்றார் என்பது அவருக்கே தெரியாது. அவர்களுடைய கால்கள் தரையை தொட்ட பொழுது தம் கண்களை திறந்து பார்த்தார். அப்பொழுது அவர் கண்ணுக்கு தண்ணீரே தென்படவில்லை. பரந்த வெளியைத்தான் அவர் பார்த்தார். சூரிய கிரணங்கள் கண்ணை பறித்ததோடு உடலையும் தகித்தது. வியப்புடன் சிறிது தூரம் நடந்தே சென்றார். அவர் பார்வையில் ஒரு அழகிய பூந்தோட்டம் தென்பட்டது. அதன் அருகே செல்ல ஆவலுற்ற ஆத்திம் மேலும் வேகமாக நடந்தார். கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திருக்கக்கூடிய வகையிலே அங்க ஒரு அழகான நந்தவனம் அமைந்திருந்தது. விதவிதமான வண்ண செடிகளும் மொட்டவிழ்ந்து பூத்து குலுங்கக்கூடிய மலர் கூட்டங்களும் கொத்து கொத்தாக தொங்கக்கூடிய கொடிய வகைகளும் அங்கு ஏராளமாக வளர்ந்திருந்தன. அந்த ரம்மியமான மலர் வனத்தின் நடுவிலே மகால் ஒன்று காணப்பட்டது. பளிங்கு போன்று பளபளத்து கொண்டிருந்த அந்த மகாலுக்குள் பிரவேசித்தார் ஆத்திம். அந்த மகாலுக்குள்ளே ஒரு விசாலமான கூட்டம் இருந்தது. அங்கே பல பளிங்கு மேடைகள் போடப்பட்டிருந்தன. அந்த மேடைகள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மோகினி பெண் ஒயிலாக அமர்ந்திருந்தார். அவர்களுக்கெல்லாம் தலைவியை போன்று அழ அழகே உருவான மோகினி பெண் ஒருத்தி தங்க ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். அவள் அருகிலே போடப்பட்டிருந்த மற்றொரு தங்க ஆசனத்திலே அழகும் யவனமும் பொருந்திய வாலிபன் ஒருவன் அமர்ந்திருந்தான். தூரத்திலிருந்தே அவர்களை பார்த்துவிட்ட ஆத்திம் மேலும் முன்னேறி செல்வதா அல்லது பின்வாங்கி விடுவதா என்று ஒரு கணம் யோசித்து நின்றார். அதற்குள் அங்கு குழு குழுமியிருந்த மோகினி பரிவாரங்கள் ஆர்த்திவை பார்த்துவிட்டு தம் தலைவியிடம் சென்று, யாரோ மானிடனாக தோற்றமளிக்கின்றான், வழி தெரியாமல் இங்கே வந்து விட்டானோ என்னவோ, தயங்கி தயங்கி நிற்கிறான் என்று கூறின.
அதை கேட்ட மோகினி ராணி சிறிது நேரம் யோசித்து விட்டு தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த அந்த வாலிபனை நோக்கி, உங்கள் இனத்தார் ஒருவன் வந்திருக்கின்றான், நீங்கள் விரும்புவதா இருந்தால் அவனை அழைத்து வந்து வேண்டியதை செய்வோம், என்ன என்ன சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாள். அந்த வாலிபன் ஆத்திமை தன்னிடம் அழைத்து வருமாறு உத்தரவிட்டான். அடுத்து சிறிது நேரத்திற்கெல்லாம் ஆத்திம் அழைத்து வரப்பட்டு அந்த வாலிபன் முன்பாக விடப்பட்டார். ஆத்திமை உற்று பார்த்த மோகினி ராணி அவள் அருகில் இருந்த வேறொரு ஆசனத்தில் அமரும்படி செய்தாள். பிறகு பல வகை தின்பண்டங்கள் நிறைந்த தட்டுகள் ஆத்தி முன்பாக கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அவைகளை புசிக்குமாறு வேண்டினாள் அந்த மோகினி ராணி. ராணியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கிய ஆத்திம் ஆகார வகையில தம் வயிறார புசித்தார். பிறகு அந்த அழகுள்ள வாலிபன் ஆத்திமை நோக்கி, நீங்கள் யாரு, எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு ஆத்திம், ஏமன் நாட்டை சேர்ந்தவன் நான், ஷாகாபாத்திலிருந்து பயணப்பட்டு வருகின்றேன். பாத்கார் என்ற தடாகத்தை தேடி செல்கிறேன். போகும் வழியில கிணறு ஒன்றை கண்டேன். அந்த கிணற்றை சுற்றிலும் பலர் கூடி புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை காரணம் கேட்டதில் அந்த ஊர் தலைவன் கண்ணீர் விட்டு கதறியபடி ஒரு சோக கதையை சொன்னார். அதாவது மூன்று நாட்களுக்கு முன் அவருடைய அருமை மகன் அந்த கிணற்றிலே விழுந்து விட்டானாம். பிரேதத்தை அந்த பாடியை வந்து கூட கண்ணால் பார்க்க முடியவில்லை என்று அவர் வருந்தி வேதனைப்பட்டதை காண சகிக்காமல் நான் பிரேதத்தை கண்டுபிடிக்கக்கூடிய நோக்கத்தில் கிணற்றிலே குதித்தேன். ஆனால் மீண்டும் நான் கண்ணை திறந்து பார்த்த பொழுது அங்கு பரந்த மைதானத்தையும் அதை அடுத்து ஒரு நந்தவனத்தையும் அந்த நந்தவனத்தில் இந்த அழகிய மகாலையும் இந்த அற்புத மகாலில் உங்களையும் கண்டேன் என்று கூறி முடித்தார். மேலும் அந்த வாலிபனை நோக்கி, உங்களை பார்த்ததும் எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஒருவேளை நீங்கள் தான் அந்த கிணற்றில் விழுந்து வாலிபரோ என்று கேட்டார். ஆமாம் என்று தலையசைத்த அந்த வாலிபன் தான் அங்கு வந்த கதையை சொன்னான். என்ன சொன்னான்? நீங்கள் சந்தேகப்படக்கூடிய வாலிபன் நான் தான். ஒரு நாள் பொழுது போகாமல் அந்த கிணற்றின் மீது உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் இதயத்தை சுக்கு நூறாக்கி விடும்படியாக அவ்வளவு அழகிய பொருந்திய மோகினி அங்கு ஒருத்தி என் முன் தோன்றி மின்னலை போல் மறைந்தாள். என் உள்ளத்தையே பறி கொடுத்து போய்விட்ட அந்த மின்னல் கொடியாலை மீண்டும் பார்க்க துடியாய் துடித்தேன். எவ்வளவோ முயன்றும் அந்த முல்லை கொடியாலை காண கிடைக்கவில்லை. என் முயற்சி வீணானதுதான் மிச்சம். அன்று முதல் நான் என்னை மறந்து போனேன். உணர்விழந்த சித்தம் கலங்கியது போல உன் மத்தம் பிடித்து அலையலானேன். ஆகவே அந்த கிணற்றின் மீது உட்கார்ந்து காத்திருந்தேன். நான் கொண்ட மோகம் அளவுக்கு மீறி போய் முடிவில் ஒரு நாள் அந்த கிணற்றிலேயே விழுந்து விட்டேன். மீண்டும் கண்ணை திறந்து பார்த்த பொழுது சொர்க்க பூமியை போன்ற இந்த பிரதேச அந்த பிரதேசத்தில் இருப்பதாக நான் உணர்ந்தேன்.
அதன் பிறகு இந்த அழகு ராணியுடைய கடைக்கண் பார்வை என் மேல் விழுந்தது. என் எண்ணமெல்லாம் ஈடேறி விட்டது. இப்போது நான் யாரும் அடைய முடியாத இன்பத்தை நாள்தோறும் என் ஏன் ஒவ்வொரு கணமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறி முடித்தான். அவன் கூறியதை கேட்ட ஆத்திம் அங்கே உன் பெற்றோர் உன் பிரிவை தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்கள். நீ இங்கே இன்ப இன்பத்தில் ஆழ்ந்திருக்கிறாயே என்று வரு வருந்தும் தோண உங்களுக்கு வரலையான்னு அப்படி கேட்டார். ஆத்திம் கூறியதை கேட்ட அந்த வாலிபன் தன்னை உணர்ந்தவனாய் ஆத்திமை நோக்கி, எனக்கு மட்டும் என் பெற்றோரை பார்க்க வேண்டும் என்கிற விருப்பம் இல்லாமலா இருக்கும்? இவள் அனுமதி கொடுத்தால் போதும். இப்பொழுது என் அன்னை தந்தையை கண்டு அவர்களுக்கு ஆறுதலும் தைரியம் அளித்து வருவேன். உங்களோடு வேண்டுமானால் வர தயார். ஆனால் இவள் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டுமே என்று தயக்கத்துடன் சொன்னார். கவலைப்படாத, பொறுமையாக இரு, நானே இவளிடமிருந்து உனக்கு அனுமதி பெற்று தருகிறேன் என்று தைரியம் அளித்தார் ஆத்திம். பிறகு மோகினி ராணியை சந்தித்து பணிவுடன், அன்பும் அரணும் நிறைந்த விளங்கும் அழகு ராணியே, உங்கள் அரும் பெரும் குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை உங்கள் திருமுகத்திலிருந்து நான் புரிந்து கொள்ள முடிகிறது. இரக்கமும் கண்ணியமும் வாய்ந்த திருமகளே, எனக்கு ஒரு வரம் தரல் வேண்டும் என்று கேட்டார். என்ன வேண்டும் கேளுங்கள் என்றான் மோகினி ராணி. ஒரு சிறு வேண்டுகோள். இதோ இந்த வாலிபனுடைய தாய் தந்தை இவன இவனுடைய பிரிவை தாங்காது கண்ணீர் கரை புரண்டோடு நாளெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றார். இவனை உங்களிடமிருந்து நீடித்து பிரிக்கவில்லை. அனுமதி கொடுத்தால் இவனை என்னுடன் அழைத்து சென்று மூன்று தினங்கள் திரும்பி கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன். இவன் தன் பெற்றோர்களைக் கண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வரவே என்னுடன் அனுப்புமாறு உங்களை கேட்கிறேன் என்று மிக தாழ்மையுடன் வேண்டினார் ஆத்திம். அதை கேட்ட மோகினி ராணி புன்னை புரிந்து ஆத்திமை நோக்கி, இந்த மனிதனை நான் அப்படி ஒன்றும் பிடித்து வைத்திருக்கவில்லையே. எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போகலாமே, நான் ஒன்று கட்டுப்படுத்தவில்லையே இப்படி சொன்னார். மேலும் இவரை நானாக வழியே அழைத்து வரவும் இல்லை, என்னை தேடிக்கொண்டு அவராக வந்தார். வந்தவரை ஆதரித்து இருக்க இடமளித்து படுக்கறையை புதுமை புதுமையாக இருந்து இது நாள் வரை இன்பமளித்து வந்தது என் தவறா என்று குறைபட்டு கொண்டான். அவர் கூறியதை கேட்டு இடையிடையே குறுக்கிட்டான் வாலிபன். பெரிய உன் தயால குணத்தையும் பெருந்தன்மையும் இப்போது நான் உணர்ந்தேன். இடையிலே உன்னிடம் ஒரே ஒரு கோரிக்கை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நான் இங்கிருந்து போனது என்னை நீ மறந்துவிடக் கூடாது. வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது என் வீட்டுக்கு வந்து தரிசனம் தர வேண்டும். இந்த உறுதி பெறாமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்றான். இதை கேட்ட ஆத்திம் ஏனோ தன் தலையை தொங்க போட்டு கொண்டார். சிறிது நேரம் யோசித்து விட்டு அந்த மோகினியை பார்த்து, பெருமை வாய்ந்த பெண்ணரசியே, பெருந்தன்மையோட பொக்கிஷமே மோகினி ராணியை, இந்த வாலிபனை பார்க்காவிட்டால் இவனுடன் பெற்றோர்களாவது கொஞ்சம் மனம் இறங்கத்தான் வேண்டும். என் கோரிக்கையை ஏற்று உத்தரவளிக்க வேண்டுகிறேன் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார்.
இப்படியாக சிறிதும் தாமதிக்காமல் சிடுசிடுத்த பதிலளித்தாள் அவர். நீங்கள் சொல்வதை பார்த்தால் எங்கள் வம்சத்தார் இது நாள் வரை கடைபிடிக்காத ஒரு புதுமுறையை நான் கையாள வேண்டும் என்று வற்புறுத்துவது போலிருக்கிறது. வாரத்தில் இரண்டு மூன்று முறையாவது இவரை நான் சந்திக்க வேண்டும் என்கிறாரே. இந்த பொல்லாத மானங்கெட்ட காரியத்தை எங்கள் வர்க்கத்தில் யாருமே செய்ய மாட்டார்களே. அப்படி இருக்க இந்த நிபந்தனைக்கு நான் எப்படி உடன்படுவேன் என்றால் அது கண்டிப்பாக. அவளுடைய நிர்தாட்சணியமான பதிலை கேட்ட ஆத்திம் தாம் சந்தித்த பல மோகினிவார் பெண்களின் நடைமுறை வழக்கங்களை பற்றி எல்லாம் எடுத்து கூறி அவளுடைய மனதை திருப்ப முயன்றார். ஆனால் அவள் மசியவில்லை. அந்த வாலிபன் மீது மேலும் குறைப்பட்டு கொள்ள தலைப்பட்டாள். நீங்கள் சொல்லுகிறபடி என் நடைமுறை பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய அளவுக்கு இவர் என் மீது அப்படி ஒன்றும் உண்மையான காதலை கொண்டிருக்கவில்லை என்று கேலியும் பரிகாசமும் கலந்த தோணியில் சொன்னாள். வாலிபனுடைய கொதித்தெழுந்தான். ஏன் மோகினி ராணி என்னை எப்படி வேண்டுமானாலும் இழிவுபடுத்தானால் உன் பேரில் நான் கொண்டுள்ள தூய்மையான காதலை பற்றி மட்டும் இம்மியும் குறைத்து பேச நான் சகியேன் என்ன ஏன் என் குறைய சொல்கின்றாய், நீ என்ன கண்டு விட்டாய் என்று மனம் பொறாது கேட்டான். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது அப்படின்று. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. எல்லோருக்கும் இந்த ஸ்தூலமான தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சரி, சங்கமயுகத்தில் உள்ள பிராமண குழந்தைகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாருங்கள், ஹாத்திம் கதையை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று கூட நாம் பார்த்தோம். அந்த பெரிய மனிதரை தேற்றிய ஆத்திம், கவலைப்படாதீர்கள், உங்கள் பிள்ளையை நான் கண்டுபிடித்து கொண்டு வருகிறேன். இந்த உடல் இந்த உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்க வரையில் நாம் பிறருக்கு நன்மை புரிந்து வாழ்வதுதான் நல்வாழ்வாகும் என்று நேற்று நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். இப்படியாக எவ்வளவு ஆழத்திற்கு அவர் சென்றார் என்பது அவருக்கே தெரியாது. அவர்களுடைய கால்கள் தரையை தொட்ட பொழுது தம் கண்களை திறந்து பார்த்தார். அப்பொழுது அவர் கண்ணுக்கு தண்ணீரே தென்படவில்லை. பரந்த வெளியேத்தான் அவர் பார்த்தார். சூரிய கிரணங்கள் கண்ணை பறித்ததோடு உடலையும் தகித்தது. வியப்புடன் சிறிது தூரம் நடந்தே சென்றார். அவர் பார்வையில் ஒரு அழகிய பூந்தோட்டம் தென்பட்டது. அதன் அருகே செல்ல ஆவலுற்ற ஆத்திம் மேலும் வேகமாக நடந்தார். கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திருக்கக்கூடிய வகையிலே அங்க ஒரு அழகான நந்தவனம் அமைந்திருந்தது. விதவிதமான வண்ண செடிகளும் மொட்டவிழ்ந்து பூத்து குலுங்கக்கூடிய மலர் கூட்டங்களும் கொத்து கொத்தாக தொங்கக்கூடிய கொடிய வகைகளும் அங்கு ஏராளமாக வளர்ந்திருந்தன. அந்த ரம்மியமான மலர் வனத்தின் நடுவிலே மகால் ஒன்று காணப்பட்டது. பளிங்கு போன்று பளபளத்து கொண்டிருந்த அந்த மகாலுக்குள் பிரவேசித்தார் ஆத்திம்.
அந்த மகாலுக்குள்ளே ஒரு விசாலமான கூட்டம் இருந்தது. அங்கே பல பளிங்கு மேடைகள் போடப்பட்டிருந்தன. அந்த மேடைகள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மோகினி பெண் ஒயிலாக அமர்ந்திருந்தார். அவர்களுக்கெல்லாம் தலைவியை போன்று அழ அழகே உருவான மோகினி பெண் ஒருத்தி தங்க ஆசனத்தில் அமர்ந்திருந்தாள். அவள் அருகிலே போடப்பட்டிருந்த மற்றொரு தங்க ஆசனத்திலே அழகும் யவனமும் பொருந்திய வாலிபன் ஒருவன் அமர்ந்திருந்தான். தூரத்திலிருந்தே அவர்களை பார்த்துவிட்ட ஆத்திம் மேலும் முன்னேறி செல்வதா அல்லது பின்வாங்கி விடுவதா என்று ஒரு கணம் யோசித்து நின்றார். அதற்குள் அங்கு குழு குழுமியிருந்த மோகினி பரிவாரங்கள் ஆர்த்திவை பார்த்துவிட்டு தம் தலைவிடம் சென்று, யாரோ மானிடனாக தோற்றமளிக்கின்றான், வழி தெரியாமல் இங்கே வந்து விட்டானோ என்னவோ, தயங்கி தயங்கி நிற்கிறான் என்று கூறின. அதை கேட்ட மோகினி ராணி சிறிது